ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, எல்லாருக்குமே ஹாப்பி போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா எங்களுடைய போகி செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படின்றத பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. காலையில் அத்தை வந்து 4 மணிக்கே எழுந்து கொளுத்திட்டாங்க. நான் ஒரு 5 மணிக்கு தான் எழுந்தேனே. குட்டி பொண்ணு வந்து அழுதுகிட்டே இருந்தா அப்படின்றதுனால நான் ஒரு 5 மணிக்கு எழுந்து போகி சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்காக நானும் ஒரு துணி எடுத்து போட்டு எரிச்சிட்டு, இந்த போகியில் தீய எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள், நம்மளுக்கு நடந்த தீய எண்ணம், தீய செயல்கள் அனைத்தையும் மறந்துட்டு இந்த வருஷம் புதுசாக நம்ம பிறந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த வருஷம் ஃபுல்லாமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் இந்த போகியில் போட்டு எரிச்சிட்டு நல்லபடியாக காலையில் எழுந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூசணி பூவெல்லாம் வச்சு வாசலில் இன்றைக்கி சிம்பிளாக தான் கோலம் போட்டிருந்தேன். பக்கத்து வீட்டில் நல்லா சூப்பராக போட்டிருந்தாங்க அழகாக. இங்கே வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து கூழ் ஊற்றுறாங்க இங்கே போகிக்கு. ஆனால் எங்கள் வீட்டு சைடில் அந்த மாதிரியெல்லாம் ஊற்ற மாட்டாங்க. அழகாக போகிக்கு கூழெல்லாம் ஊற்றுவாங்களா, அது எப்படின்னு தெரியல. நாங்கள் சின்னதாக கோலம் போட்டு போகிக்கு துணியெல்லாம் எரிச்சிட்டு சும்மா ஒரு சில க்ளீனிங், பொங்கலுக்கு முன்னாடி எல்லா க்ளீனிங் வேலையும் முடிச்சிடுவோம். ஒரு சில சின்ன சின்ன க்ளீனிங் ஒர்க் மட்டும் பண்ணுவோம். ஏன்னா இந்த நாள் செஞ்சால் எல்லாமே போயிடும், கெட்ட விஷயம்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இன்றைக்கி கொஞ்சமாக க்ளீனிங் ஒர்க், அதுக்கப்புறம் பூஜை பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் விளக்கத்துக்கு எல்லா இடத்தையும் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இன்னும் விளக்க ஆரம்பிக்கலை, விளக்கி முடிக்கணும். அதுக்கப்புறம் காலையில் குட்டி பொண்ணு எனக்கு மட்டும் கொஞ்சமாக கேரட் பணியாரம் தான் செஞ்சுருந்தேன். கேரட் பணியாரம் செஞ்சுட்டு மதுனிஷாவோட பால்வாடிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து கோலம் போட சொன்னாங்க. இதுதான் நான் போட்ட கோலம். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோலமெல்லாம் போட்டு அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பால்வாடியில் madhunisha ஃபஸ்ட் டைம் பால்வாடிக்கு போய் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.